மினிஸ்டராக இருந்தால் அவரே இவ்வளோ தொந்தரவு கொடுக்குறாரு, இதுக்கேற்ற மாதிரி ஒரு சாங்கை வந்து டைட்டிலில் போடுங்க அப்படின்னு சொல்லி டைட்டிலுக்கு ஒரு சாங் ரெடி பண்ணுங்கன்ட்டார் எம்ஜிஆர். படம்லாம் முடிஞ்சு ரெடி பண்ணதுக்கப்புறம் அப்போ வேதா அப்படிங்கிற ஒரு ரைட்டர் ஒரு பாட்டு எழுதி கொடுத்தாரு. அது எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. என்னென்னு கேட்டீங்கன்னா, எதிர்ப்புகளுக்கு இடையில் வர்றதுனால இதுக்கு பொருத்தமான பாடலாக இருக்கணும் அப்படிங்கும்போது ஃபஸ்ட்டு எடுத்த உடனே அந்த நீங்கள் படம் நீங்கள் உட்காந்து படம் வரும்போது எடுத்த உடனேயே கீழேருந்து அதிமுக கொடியை வந்து மேலே பறக்கும். அதுக்கு இடையில வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் அளிக்கும்னு அந்த வரும்போது, நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் எப்படை வெல்லும், நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும் அப்படின்னு வரிகள் எழுதுனது எம்ஜிஆருக்கு ரொம்ப பிடிச்சி அதை டைட்டில் சாங்காக போட்டார் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றபடி. ஸோ 8 மணிக்கு படம் ஷோ. அப்போ 7:30 மணிக்கு பாம்பேலேருந்து ஃப்ளைட் வருது, தனி விமானம். அந்த ஃப்ளைட்டில் இருந்து படப்பெட்டியை கலர் ப்ராசஸிங் எல்லாம் பாம்பேலேயே பண்ணி ரகசியமாக எம்ஜிஆர் ஸ்டண்ட் மாஸ்டருங்க 20-25 பேர் படப்பெட்டிக்கு பாதுகாப்போடு வந்து இறங்குறாங்க. இறங்கி மீனாட்சி தியேட்டரில் கொடுத்து அவங்க அங்கேயே நின்று கலாட்டா எதுவும் வராத மாதிரி வந்தால் சமாளிக்கிற மாதிரி வச்சு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ எம்ஜிஆர் ரசிகர்கள் எல்லாம் அந்த படத்தை சொந்த சூழ்நிலைக்கு டைட்டில் சாங் பார்த்து இதெல்லாம் பார்த்த உடனே அந்த படம் மிக பிரம்மாண்டமான எஃபெக்ட் கொடுத்து தமிழ்நாடு பூரா ரிலீஸ் ஆச்சு. 216 நாட்கள் ஓடி தமிழ்நாட்டின் வசூலில் வந்து திரைப்பட வசூலில் மிகப்பெரிய வரலாற்று சரித்திரத்தை உருவாக்கி அப்போவே கோடி ரூபா வந்து அதில் வசூல் வந்தது. அந்த கணக்கு எடுத்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி கணக்குக்கு வந்து உலகம் சுற்றும் வாலிபனுக்கு வர அந்த கலெக்ஷன் எடுத்தீங்கன்னா அப்போ கலெக்ட் ஆன 1 கோடி இன்றைக்கி 1000 கோடிக்கு மேலே சமம். அவ்வளோ பெரிய கலெக்ஷன் வந்தது அந்த படத்தில். இந்த படம் வந்த உடனே எம்ஜிஆர் ரசிகர்கள் என்ன பண்ணாங்க, மதுரை முத்துவுக்கு டெய்லி பார்சலில் சேலை அனுப்புனாங்க. ஒரு நாளைக்கு 200 சேலை 300 சேலைன்னு வந்து குமிஞ்சுக்கிட்டே இருந்தது. மதுரை முத்துக்கு ஒன்றும் புரியலை. சேலையை வாங்கி வாங்கி அதில் ஒரே ஒரு லெட்டர், உலகம் சுற்றும் வாலிபன் வெளியானால் சேலையை கட்டிக்கொள்வேன் என்று சொன்னீர்கள் மதுரை முத்து அவர்களுக்கு, தயவு செய்து படம் ரிலீஸ் ஆகிவிட்டது, இந்த சேலையை கட்டிக்கொள்ளவும் அப்படின்னு வரும். எந்த இதை பிரித்தாலும் விதவிதமான சேலைகள், வளையல்கள், மஞ்சள், குங்குமம், பெண்கள் எதை எதை இது பண்ணுவாங்களோ அதை பூரா பார்சலில் வந்துக்கிட்டே இருந்தது. அவரால் பார்சலை ரிசீவ் பண்ண முடியாமல் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டுக்கு எழுதினார், இன்னுமே என் பேருக்கு பார்சல் வந்தால் எனக்கு கொடுக்காதீங்க, அதை அங்கேயே ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொல்லி இது பண்ணார். அவ்வளவு பெரிய இது வந்தது.